tamil முற்போக்கு கூட்டணியினுடைய அரசியல் செயற்பாடுகள் எவ்வாறு சென்று கொண்டிருக்கின்றன? வருகிற உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களில் நீங்கள் பிரிந்து செயற்பட போவதாக நாங்கள் அறிந்திருக்கிறோம்.
இன்றைக்கு வானொலியிலே இது உங்களோட உங்க நியூஸ்ல சொன்னீங்க, நானும் காலையில பார்த்தேன்.
என்ன காரணம்?
அதாவது tamil முற்போக்கு கூட்டணி கடந்த காலங்களிலே ஆறு உறுப்பினர்களை கொண்டு வந்து இப்போ மூணு உறுப்பினர்கள் நாங்களும் பலம் குறைந்ததா இருக்குன்னு சொல்லலாம். நாங்கள் அதுக்காக பலசாலின்னு சொல்லிட முடியாது. ஆனால் எங்களுக்கு எங்களுக்கு இருக்கின்ற அந்த ஒற்றுமை இன்னும் இருக்கின்றது. அதில் தலைவர்கள் வந்துட்டாங்க, மனோ கணேசன் வந்திருக்கிறாரு, வந்தாருன்னா இதில் நேஷனல் சீட்டில் கொடுத்தாங்க எப்படியோ.
தேசிய பட்டியலில் வந்திருக்கிறாரு.
அதே போல் திகாம்பரம் இருக்காரு, நானும் இருக்கிறேன். ஆகவே நாங்கள் ரெண்டு மூணு எங்கள்கிட்ட விஷயம் இருக்குது. அதாவது எங்களுடைய கட்சியிலே இருக்கின்ற சில உறுப்பினர்கள், அதாவது இந்த local கவர்மெண்ட், அது உள்ளூராட்சி சபையிலே எல்லாரும் போட்டி போடணும்னு விரும்புகிறாங்க.
உள்ளூராட்சி. ஆஹா, அதான் பிரதான நோக்கம்.
பிரதான நோக்கம் எல்லாரும் எங்களுக்கு சந்தர்ப்பம் வேணும். இப்போ மூணு கட்சி நாலு கட்சின்னு சேர்ந்துட்டோம்னா நாங்கள் சேர்ந்து நாங்கள் ஐக்கிய மக்கள் சக்தியோட சேர்றோம், அவங்களுக்கும் ஒரு இடஒதுக்கீடு செய்யணும், தொகுதி பங்கீடு செய்யணும், எங்களுக்கும் செய்யணும், என்யூடபிள்யூக்கும் செய்யணும்.
ம்
இப்படி எல்லாரும் செய்கிற நேரம் எங்களுக்கு அந்த தொகுதி பங்கீட்டை அவர்களுக்கு நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. அவர்கள் அவர்களை அவருடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாமல் இருக்கின்றது. ஆகவே அப்படி தனித்தனியாக போட்டால் நல்லதா அல்லது இன்றைய சூழ்நிலையிலே, ஏன்னா இன்னைக்கு இன்னைக்கு சூழ்நிலை வித்தியாசமாக இருக்கின்றது. அதனால ஒன்னா சேர்ந்து நாங்கள் சில க பிரதேச சபைகளை கைப்பற்றுவது சாதகமாக இருக்குமா என்ற நிலைப்பாடுகள் இப்பொழுது பேசப்பட்டு வருகின்றது. அதிலே சில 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 ஒரு சில தீர்மானங்களை இப்பொழுது நாங்கள் முன் அறிவித்திருக்கின்றோம், தனியாக போனால் நல்லம்னு. ஆனால் எங்களை பொறுத்தளவில் எதிர்காலத்தில் ஒன்னா இருந்தாலும் சில சபைகளை கைப்பற்றணும், அதில் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸையும் நாங்கள் சேர்த்துக்கிறோணுங்கிற ஒரு நோ நோக்கமும் எங்களுக்கு இருக்கின்றது. tamil கட்சிகள் அனைத்தும்
ஆஹா, அந்த மாதிரி யோசிக்கிறீங்க. அதாவது பெரும் பெரும் பெரிய கட்சிகள் அல்ல, பெரிய கட்சிகளோடு கூட்டணியில் இருந்தாலும் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை பொறுத்தவரையில் எங்களுடைய பிரதித்துவங்களை பாதுகாக்க வேண்டும், எங்களுக்கான சபையாக அதை மாற்ற வேண்டும்.
அல்ல பாதுகாக்கணும், சில சபைகளை நாங்கள் ஆளக்கூடிய சூழ்நிலையை உருவாக்க வேண்டும்.
ம்
அல்லது நாங்கள் நாங்கள் சபையை பிடித்து இன்னொருவர் வந்து ஆள்வதற்கு கொடுக்கிறது தேவையில்லாத ஒரு இது
இல்லை, நீங்கள் தனித்தனியாக போட்டியிட்டாலும் இறுதியில் அனைவரும் ஒன்று சேர்ந்து
இல்லையே. ஒரு தொகுதி வாரி தானே இப்போ எலெக்ஷன்.
ம்
அதாவது முன்ன விகிதாசார முறைப்படினா அது ரைட், ஓகே, அது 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 சாதகமா இருக்கும் எங்களுக்கு. ஆனா இப்பொழுது வந்து தொகுதி. அப்ப நாங்க இப்ப நாலு கட்சியும் தனித்தனியா போட்டால் இன்னைக்கு ஐக்கிய மக்கள் சக்தி எல்லா இடத்துலயும் வரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கும்.
தேசிய மக்கள் சக்தி என்பிபி.
சாரி தேசிய மக்கள் சக்தி எல்லா இடத்துலயும் வரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு இன்னைக்கு இந்த இது அப்படித்தானே இருக்கு, ட்ரெண்ட் அப்படித்தானே இருக்குது.
ம்
ஸோ அவங்க அரசாங்கத்தில் இன்னைக்கு இருக்கிறாங்க, அரசாங்க பலத்தை பாவிப்பாங்க, எல்லாத்தையும் செய்து அவங்க இருப்பாங்க. அப்போ நம்ம எல்லாரும் ஒன்றா இருந்து மக்களுக்கு அதை தெளிவுபடுத்தினா சில நேரம் நாங்களுக்கு வரக்கூடிய சான்சஸ் கூட இருக்கும். அப்படிங்கிற ஒரு
அதாவது நீங்கள் அனைத்து கட்சிகளும் சேர்ந்து ஒரு கட்சியாக, அப்படியா?
ஒரு கட்சியாக, ஒரு ஒரு கூட்டணியாக ஒரு கூட்டணியாக அது ஒரு சின்னத்தை நாங்கள் தெரிவு செய்யலாம்.
ஒரு கூட்டணியாக.
அப்படியும் ஒரு அபிப்பிராயம் இருக்கின்றது, இப்படியும் இருக்கின்றது. இதை நாங்கள் இன்னும் நீண்ட தூரத்துக்கு பேசி ஒரு முடிவுக்கு வர வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது.
ஐக்கிய மக்கள் சக்தி தலைமைத்துவம் அதை விரும்புவா?
அவங்க விரும்புறாங்களோ விரும்பலையோ நாங்கள் செய்யணும் கட்டாயம் இருக்கிறோம்.
அந்த நிலைப்பாட்டில் இருக்கிறீர்கள். வேறு ஏதேனும் உடன்பாடுகள் இருக்கிறவா?
ஓ, ஐக்கிய மக்கள் சக்திக்காக நாங்கள் எங்களது சுயாதீனத்தை விட்டுக் கொடுப்பதற்கு நாங்கள் தயார் இல்லை.
அந்த கட்சியோடு நீங்கள் செய்து கொண்ட உடன்படிக்கை என்ன கடந்த தேர்தலில்?
அப்படி இல்லை, அப்படி அப்படி உடன்படிக்கை கிடையாது.
அப்ப எந்த அடிப்படையில் மனோ கணேசன் நாடாளுமன்ற உறுப்பினராக வந்தார்?
எது மனோ கணேசன், அதாவது எங்கேயாவது ஒரு தேர்தலிலே தோல்வி ஏற்படுமானால், ஒரு தலைவருக்கு தோல்வி ஏற்படுமானால் அந்த தலைவருக்கு கட்டாயம் அதை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு இது இது அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது எங்களுக்குள்ள.
ம்
அது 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 எம்ஓஐ ஒன்று இருக்குது.
அண்டர்ஸ்டாண்டிங் எழுத்து மூலமா
அது வந்து முஸ்லிம் காங்கிரஸுக்கும் இருக்குது, ஐக்கிய மக்கள் சக்தி சாரி தேசிய காங்கிரஸுக்கும் இருக்கின்றது. அதனால தான் அவங்க ஒவ்வொரு கட்சிக்கும் ஒன்று ஒன்று கொடுத்தாங்க. அது வேற. ஆனா அதே நேரத்தில் நாங்கள் சொல்லியிருக்கிறோம், local கவர்மெண்ட் local கவர்மெண்ட் வந்தால் நாங்கள் அது தனியாக போட்டி போட்டு நாங்கள் ஆட்சியை பிடிக்கிறதுக்கான நடவடிக்கை எடுப்போம்னு நாங்கள் சொல்லியிருக்கிறோம் பிரதேச சபைகளில்.
தலைவர்கள் அந்தந்த பிரதேச சபைகளில் உள்ளூராட்சி மன்றங்களை கைப்பற்றுவது நோக்கம்.
ஓ ஓ இப்போ இப்போ பாராளுமன்ற உறுப்பினர்கள் உறுப்பு பாராளுமன்ற தேர்தலில் கூட முஸ்லீம் காங்கிரஸ், ஐக்கிய மக்கள் ரிசார்ட் பதியுதீன் அவருடைய கட்சி தனியாகவும் போட்டி போட்டாங்க தானே.
ம்.
அந்த அந்த வாய்ப்பும் கொடுத்தாங்க தானே. ஸோ அந்த மாதிரியான வாய்ப்புகள் நாங்கள் இதில் எடுத்துக்கொள்ளலாம்.